மாப்பிள்ளை சம்பா அரிசிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச அரிசி தான். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக இரும்பு சத்து, துத்தநாக சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஆண்களுக்கு சிறந்த ஒரு ஆண்மையை வெளிப்படுத்துறதுக்கும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்பில் தெம்பே இல்லாமல் ரொம்ப நோஞ்சா மாதிரி கால்சிய சத்து குறைபாடு, மூட்டு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த அரிசியை சமைச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். இந்த அரிசியில் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட்டு நாம் இதை கழுவி மட்டும்தான் எடுத்துக்கிறோம், இதை ஊற வைக்கலை. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூனுக்கு ஊற்றிருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நாம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பாதியாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படி வதக்கி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாவே போதும். இப்போ நான் நல்லா காரமாக இருக்கக்கூடிய ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு இருக்கணும். இஞ்சி அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்ச கேரட் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு பெரிய கேரட் எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இந்த கேரட்டை நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இந்த கேரட்டும் வேகும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நாம் இப்போ செய்யக்கூடியது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். காலையில் டிஃபனாக செய்யலாம், அல்லது சாயங்காலம் நம்ம டின்னராக கூட இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்திருந்தேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கலாம். தேவையான அளவு ஒரு உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே நமக்கு கேரட் கொஞ்சமாக வெந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியிலேருந்து இன்னும் நல்லா வேகும். இந்த வேளையில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசியை ஊற எதுவுமே வைக்கலை, ஜஸ்ட் நான் கழுவி மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம கழுவி வைக்கும்போதே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கும்போது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட் மாதிரியெல்லாம் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாவே போதுங்க.
நம்ம தண்ணியில் போட்டிருந்த கேரட்டு எல்லாமே நல்லா வெந்திருக்கும், பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசியில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சாதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி அதிகமாக பாலிஷ் பண்ணி வரும். அதனால் அந்த அரிசியில் அதிகமாக சத்துக்கள் இருக்காது, வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த சிவப்பு அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நமக்கு உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய வல்லமையுடையது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துருக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதில் ஒரு பாதி பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கணும். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வச்சுருந்த இந்த அரிசி நல்லாவே வெந்து போயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு கிடைக்கும் நமக்கு. இது இன்னும் வேகும்போது இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கெட்டியாகிடும். கடைசியாக ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வறுத்த முந்திரி இருந்ததுனால அந்த முந்திரியை இது மேலேயே இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அல்லது நெய்யிலேயே முந்திரியை வறுத்து சேர்த்துக்கலாங்க. முந்திரி வறுக்கும் போதே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து வறுத்து வச்சுருந்தேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது டேஸ்ட் இல்லாமல் சப்புன்னு இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு வாசனையும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை ஊட்டி விடலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சத்து இருக்கிறவங்க, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இந்த அரிசியை தேர்ந்தெடுத்து சாப்பிட்லாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்தை குறைக்கிறதுக்கும் இந்த அரிசி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகமாக நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நோஞ்சான் மாதிரி இருக்கிறவங்களும் உடல் வலிமை இல்லாதவர்களும் இதை சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்க வல்லது. இந்த சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் இப்போ அரைச்ச இந்த வேர்க்கடலை சட்னி இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நான் இப்போ தாளித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பாலக்கீரை தான். பாலக்கீரையில் மேக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், புரதச்சத்து, மெயினாக பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குது. பாலக்கீரை இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு அனீமியா நோய் வரக்கூடியதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பாலக்கீரைக்கு இருக்குது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இந்த பாலக்கீரையை டெய்லி சாப்பாடு கூட எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா பால் உற்பத்தி நல்லாவே இருக்குங்க. தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு இந்த கீரை ஒரு சூப்பரான வழி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க.
கழுவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம், அல்லது கத்தி வச்சு கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. அதில் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். கண்டிப்பாக கட் பண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். நம்ம வடிகட்டியெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிலாம் கிடையாது. அரைச்சி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணுங்க. நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நமக்கு தண்ணி அளவும் அதிகமாகும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கும்போது ரொம்ப தண்ணி தெறிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி தண்ணி தேவைப்ப தேவைப்படும் பொழுது நம்ம சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்மளோட உடம்புல ரத்தம் கம்மியாகும் போது தான் நமக்கு அனீமியா போன்ற நோய்கள் வருது. இந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய ஸ்கின் நல்லா இருக்காது, நம்முடைய ஹேர் நல்லா இருக்காது, நம்மளை பார்த்தாவே ரொம்ப மெலிஞ்சு போய் நம்ம ஒரு மாதிரி பல நாட்கள் சாப்பிடாத மாதிரியே இருப்போம். இந்த மாதிரி உடல் அளவில் ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப தேக்கம் அடைஞ்சிருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. டெய்லி நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய டிஃபன்லேயோ பிரேக்ஃபாஸ்ட்லேயோ ரொம்ப சாதாரணமாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் கூட இதோட பலன்களை நம்ம பெற முடியும். மாவு கடைசியாக பிசையும் போது கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி முடித்து வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நாம் இதை ஊற வைக்கணும். அப்படியே ஊற வச்சதுக்கப்புறமா உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் சின்ன சின்ன உருண்டைகளாக இது மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே டிஃபன் சாப்பிட மாட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த கலரே அவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. பொதுவாக கீரைகளை குழந்தைங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒன்று என்ன நாலு கூட வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரே ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இது நல்லா சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் சாதாரணமாக செய்யணும் அப்படின்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் நெய் போட்டு நம்ம இந்த மாதிரி சுருட்டி எடுத்து செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ஒரு பரோட்டாவை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து அதை மடித்து எடுத்துட்டு கொஞ்சம் மறுபடியும் மாவு போட்டுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வருவோங்க. இந்த மாதிரி செய்கிறதால அந்த கீரை வேகாதோ, கீரையோட பச்சை வாசனை இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாசனை எதுவுமே வராதுங்க. கசக்கவும் செய்யாத, நார்மலாக செய்கிற அந்த சாப்பாடை விட இன்னும் அதிகப்படியான டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கல்லில் போட்டு நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்க வேண்டியது தான்.
நார்மலாக சப்பாத்தி செய்யும்போது கூட வீட்டில் இருக்கக்கூடிய கீரையை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ஹெல்த்தியும் கூட. சாதாரண சப்பாத்தி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பச்சை கலரில் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. இப்போது இதுக்கு நம்ம எந்த சைடிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நாம் இதில் மசாலா எதுவுமே சேர்த்துக்கல இல்லைங்களா, வெறும் கீரை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இதுக்கு குருமா வச்சுருந்தேன், க்ரீன் பீஸில் குருமா வச்சுருந்தேன். அந்த குருமாவே இதுக்கு சூப்பராக இருந்தது. நார்மல் தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே நமக்கு நிறைய லேயர்ஸும் இருக்கும் நம்ம இந்த மாதிரி மடித்து செய்கிறதால. வீட்டில் பாலக்கீரை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் திரும்பவும் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா இது ரொம்ப சூடாக இருக்குது. இப்போது என்னால் அதை பிக்கவே முடியல, ரொம்ப சூடாக இருந்தது, ஆவியாக வந்துட்டு இருந்தது. அதனால தான் அந்த மாதிரி மெதுவாக பிச்சு காட்டினேன். உங்கள் வீட்டில் எந்த கீரை வாங்கினாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு முக்கியமாக இதை வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ செஞ்சு கொடுங்க. உடம்புல நல்லாவே ரத்தம் ஊறும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சா? இதை மட்டும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் இட்லியும் தோசையும் அலுத்து போச்சுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறோம். இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நாம் இப்போது ஃபுல்லாகவே கோதுமை மாவு தான் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு கோதுமை மாவு பிடிக்கல அப்படின்னா மைதா மாவை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை மாவு தான் ஹெல்த்தி கூட. மைதா மாவை நம்ம சாப்பிடவே கூடாது. இப்போ நம்ம தண்ணி பத்தாததால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறதால இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி செய்கிறத விட ரொம்ப ரொம்ப ஈஸி. சப்பாத்தி செய்யணுன்னா கூட ஒவ்வொன்றா நம்ம பெரட்டி பெரட்டி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிட்றதுக்கு நமக்கு எந்த விதமான சைடிஷும் தேவையில்லை. சப்பாத்தி செய்யும்போது நம்ம எப்படி மாவு கரெக்டாக பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாக கல் மாதிரியும் பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணுங்க. இப்போ நம்ம மாவை நல்லா உருட்டி பரட்டி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். நாம் இதை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடனடியாகவே இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு வச்சிடலாம். மாவு பிசைஞ்ச கையோடையே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம மாவு எடுக்கும்போது கையில் ஒட்டாமல் இருக்கும். அதனால உடனடியாக நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைக்கிறோம். சப்போஸ் நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோன்னா கூட இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரே ஒரு வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே நம்ம பிடித்தமான எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி அந்த பச்சையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கேப்சிகம், இது கூட சேர்த்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்குறோம். உங்ககிட்ட இந்த காய் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுமனே கேரட் போட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ரொம்ப காரமே இல்லாமல் சப்புன்னு இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நான் இன்றைக்கி அரை டீஸ்பூனுக்கு காரம் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ஏற்கனவே உருட்டி வச்சிருந்ததை எடுத்து பார்த்துக்கலாம். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே காய் சீவுறதுக்காக இதை வச்சுருப்போம். இதில் ஒரே ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சு இந்த மாதிரி அமுக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்யணும்னா நம்ம கல்லில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும்னா ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இது செய்கிறது ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி ஷேப்பு கூட நமக்கு கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா இந்த ஒரு ஷேப்பை பார்த்துட்டே அவங்க விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க, என்ன இது முள்ளு முள்ளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒவ்வொரு உருண்டைகளாக நமக்கு உருட்டி வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள், நல்ல ஒரு ஷேப்பு கிடைக்கும் இதில். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டோம். இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஸ்டஃபிங் தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அந்த ஸ்டஃபிங்லேருந்து தேவையான அளவுக்கு இந்த மாதிரி உள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு எடுத்து வைக்கிறேன். ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறைய வச்சுட்டோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சின்ன குழந்தைங்களுக்கு இது நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நாம் இதில் எண்ணெயே யூஸ் பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் கூட எண்ணெயே யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. உருண்டை ஷேப்பில் வேணும்னா இதை வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி சப்பையாக வேணும்னா சப்பை ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஜஸ்ட்டு க்ளோஸ் மட்டும் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி செய்கிறதால நமக்கு டேஸ்ட் இருக்காதோ, ரொம்ப பொந்து பொந்தாக இருக்குமோ அப்படின்னு கவலைப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஆவியில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்கக்கூடாது. அரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கணும். நெய் விட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சதை இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. சாயங்கால வேளையில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம நைட்டுக்கு டின்னராக கூட இதை சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ இந்த நெய்யில் ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வச்சோன்னா இது நல்லா கோட்டாகி கிடைக்கும். நெய்யில் நாம் இந்த மாதிரி பெரட்டி எடுக்கிறதால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் செமையாக இருக்கும். கொஞ்சமாக புதினா இலைகளை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏற்கனவே நல்லா வெந்திருக்குது. அதனால் நெய்யில் மட்டும் இந்த மாதிரி ஜஸ்ட்டு கோட் பண்ணி எடுத்தாவே போதும். Thank.
தினமுமே இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப சலிப்பாக இருக்கா? நல்ல அல்வா கணக்கில் பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்திங்கன்னா அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பச்சரிசி நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க. அதே கப்பிலேயே அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த பாசி பருப்போட அளவு இன்னும் கொஞ்சம் அதிகமும் ஆக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கிறேன்னா அதே அளவுக்கு பாசி பருப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்போது நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்குறாங்க. நெய் அல்லது குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் போட்டுக்கக்கூடிய பச்சை மிளகா அதிகமான காரம் இல்லை, அதனால் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு இஞ்சி மட்டுமே கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கணும். மிளகு தூளாகவும் சேர்த்துக்கலாம் அல்லது முழுசாகவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா பவுடர் பண்ணியிருக்கக்கூடிய மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அடித்து சாப்பிடுவாங்க அப்படின்னா முழுசாக இருக்கக்கூடிய மிளகு கூட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருந்தது. ரெண்டுமே சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்கும்போது ஒரு கப் அளவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு மூணு மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கப் எடுத்திருந்தேன். அதே மாதிரி மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா தண்ணியே நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், கரெக்டான அளவில் உப்பு இருக்குதா அப்படின்னு. உப்பு கரெக்டான அளவு தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஊற போட்டிருக்கக்கூடிய அந்த அரிசியும் பருப்பும் அப்படியே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஊற போடலை, ஜஸ்ட்டு நான் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஊறி இருக்கும். தண்ணியோட அளவு நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றி இருக்கிறதால இது ரொம்ப நேரம் ஊறி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடனடியாகவே நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தினமும் நாம் இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இது செய்கிறதுக்கான டைம் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாவே போதும், சட்டுன்னு வெந்துடும். இது சாப்பிட்றதுக்கும் நமக்கு அதிகமான சைட் டிஷ்ஷும் தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போது நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொஞ்சம் நறு நறுன்னு நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பாகவும் இருக்கலாம், அல்லது நம்ம முழுசாக கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். முந்திரி பருப்போட நிறம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா நிறம் மாறி வரணும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த குக்கரில் நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வச்சுருந்தேன். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே வெந்திருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். தண்ணியோட அளவு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே குழஞ்சி வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா அல்வா கணக்கில் மிக்ஸ் ஆகிற மாதிரியும் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் கூட கடைசியாக கொஞ்சம் ஊற்றிக்கிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெய் எதுவும் கடைசியாக ஊற்றி விட்டுக்கல, அப்படியே தான் எடுத்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம கரண்டியில் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கரண்டியும் பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி வந்து விழுங்க. இதுக்கு நமக்கு பெரிய அளவில் சைடிஷ்லாம் தேவைப்படாது. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாவே போதுங்க. இப்போ வந்து கையில் நம்ம இப்படி எந்த மாதிரி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா அல்வா மாதிரி உருண்டு வருது பாருங்கள். கண்டிப்பாக பொங்கல் செய்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் அப்படியே அழப்பி குழப்பி அப்படி எடுத்து வாயில் போடுவாங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.